தருமபுரி மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் அமைந்துள்ள மலை கிராமத்திற்கு செல்ல பேருந்து வசதியின்றி பல்லாண்டு காலமாக கிராம மக்கள் அவதியுறும் நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பெண்ணாகரம் ஒன்றியம் பாப்பாரப்பட்டி அருகே உள்ள பிக்கிலி ஊராட்சியில் அமைந்துள்ள மலையூர் மலை கிராமத்தில் சுமார் 1000க்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். மலை அடிவாரத்திலிருந்து 20 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி அமைந்துள்ள இந்த கிராமத்தை சேர்ந்த மலைவாழ் மக்கள் சாமை, ராகி, வரகு உள்ளிட்ட தானியங்களை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இவைகளோடு சீதா பழங்களையும் சாகுபடி செய்து அவைகளை சேலம், சென்னை பகுதிகளுக்கு அனுப்பி விற்பனை செய்து தங்கள் வாழ்வாதாரத்தினை நடத்தி வருகின்றனர். விவசாயத்தையே பிரதான தொழிலாக கொண்டுள்ள இக்கிராம மக்கள் பல ஆண்டு காலம் சாலை வசதி இல்லாமல் கரடுமுரடான பாதைகளில் பயணம் செய்து வந்தனர். பாப்பாரப்பட்டி, தர்மபுரி ஆகிய நகர பகுதிகளுக்கு மாணவ மாணவிகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் மலைப்பாதை வழியே பல கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டிய பரிதாப நிலையும் நீடித்து வந்தது. இதனையடுத்து மலையூர் மலைப்பகுதிக்கு செல்ல சாலை வசதி செய்து தரக்கோரி அரசுக்கு பலமுறை கோரிக்கை விடுத்து பலன் அளிக்காமல் போனதால் கடந்த 1997ஆம் ஆண்டு கிராம மக்கள் ஒன்றிணைந்து குடும்பத்திற்கு ஒரு ஆள் வீதம் 90 நாட்கள் பணி மேற்கொண்டு தாங்களே மண் சாலை அமைத்து நீண்டகால பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். இதனையடுத்து சில ஆண்டுகள் கழித்து கண் விழித்த அரசு 2001 மற்றும் 2011 ஆண்டுகளில் தார் சாலை அமைத்து தந்தது. அதன் பின்னரும் நடைபயணமாகவே பல கிலோமீட்டர் பயணம் செய்து வரும் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் தங்களுக்கு பேருந்து வசதி செய்து தரக்கோரி சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து மாவட்ட நிர்வாகம் வரை கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கவலையுடன் தெரிவித்தனர். மழை காலங்களில் பள்ளிக்கு சென்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்லும் பெண்கள் உள்ளிட்டோர் நனைந்தபடி செல்லும் அவலநிலை நீடித்து வருவதாகவும், பேருந்து போக்குவரத்து வசதி இல்லாததால் மாணவர்கள் பாதியிலேயே கல்வியை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர்.
எயித்துலேருந்து 12th வரைக்கும் இப்போ படித்து முடிச்சுட்டு போகிற பிள்ளைங்க அவங்களும் ஒரு 100 பிள்ளைங்க பக்கம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கேருந்து போக்குவரத்துக்கு வண்டி இல்லைங்க. எல்லாம் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. சில பேர் போயிட்டு வர்றவங்க உங்களை கூட ஏற்றிக்கிறாங்க. பைசா இருக்கிறவங்க எங்களெல்லாம் யாரும் ஏற்றிக்கிறதே இல்லை. நாங்கள் ரொம்ப எங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஒரு ஆட்டோ வசதி கூட இல்லாத ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு ஒரு மினி பஸ்ஸாவது விடுங்க.
மலையூர் கிராமத்தை விட அதிக தொலைவில் இருக்கும் வத்தல்மலை கிராமங்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலம் பஸ் இயக்கப்பட்டு வரும் நிலையில் தங்கள் கிராமத்திற்கு மட்டும் பேருந்து வசதி ஏற்படுத்தி தர மாவட்ட நிர்வாகம் மறுப்பதாக குற்றம் சாட்டினார். பேருந்து வசதி இல்லாததால் மாணவ மாணவிகளுக்கு குறிப்பிட்ட நேரத்திற்குள் பள்ளிக்கும் கல்லூரிகளுக்கும் செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதோடு விவசாயிகள் தங்கள் உற்பத்தி பொருட்களை மார்க்கெட் கொண்டு செல்ல முடியவில்லை என தெரிவிக்கும் மலையூர் மக்கள் அரசு மனம் இறங்கி இந்த வழித்தடத்தில் பேருந்து ஒன்றை விட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
வர கிடையாது. ரோடு போட்டால் கூட பஸ் வர கிடையாது.
நல்லா கேட்டாங்க, பண்ணாங்க, எவனும் பஸ்ஸு வரல. என்ன வருன்றாங்க. மூளைங்கெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, வண்டி திரும்பணுன்றாங்க. தாரசியே போகுது மேலுக்கு, போர் வண்டி போகுது. அந்த கொட்டை வண்டி திரும்பாதா? ஒன்று குட்டை பஸ்ஸு ஒன்று விட்டாங்கன்னா அந்த ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் மொண்டி போடுவாங்க, நடக்க முடியாதெல்லாம் போவாங்க வருவாங்க.
எட்டாத தூரத்தில் இருக்கும் நிலவுக்கு விண்கலத்தை இறக்கி சாதனை நிகழ்த்தியுள்ள இந்தியாவில் எண்ணற்ற கிராமங்களில் பேருந்தை கூட பார்க்காத நிலை நீடித்து வருவது வளர்ச்சியில் வீழ்ச்சியை காட்டுகிறது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக தர்மபுரி செய்தியாளருடன் நந்தகுமார்.